மற்ற யாரும் பேசாதீங்க, மற்ற யாரும் பேசாதீங்க. இங்கே பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து இந்த வேளாளர் என்று சொல்லக்கூடிய சமூகத்தை சார்ந்தவர்கள். நாங்கள் வந்து 2000 ஆண்டுகளுக்கு அதிகமான காலங்களில் வேளாளர் என்று அடையாளப்படுத்தப்பட்டு இந்த தமிழ்நாட்டிலே வாழ்ந்து வருகின்றோம். ஆனால் தற்பொழுது இந்த ராமநாதபுரத்திற்கு வந்து ஒரு அரசு விழாவிற்கு போன தமிழக முதல்வர் மாண்புமிகு எடப்பாடியார் என்ன பண்ணிவிட்டாரு, ஒரு மாண்புகட்ட செயலை செஞ்சிட்டாரு. என்னன்னா, ஒரு 7 சமூகங்கள் வந்து தங்களை வந்து ஒன்றிணைத்து இந்த தேவேந்திர குல வேளாளர் அப்படின்ட்டு எங்களுக்கு வந்து பொது பெயரில் அழைக்கணும் அப்படின்ட்டு வந்து ஒரு கோரிக்கை முன் வச்சிருக்காங்க. அவங்க கோரிக்கையை முன் வச்சிருக்காங்கன்னா இவர் எப்படி எங்க வந்து சமுதாய பெயர் வந்து அவங்களுக்கு தூக்கி கொடுக்கலாம்? வேளாளர், வெள்ளாளர், காலாளர் என்று தமிழ்நாட்டில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மண்டலங்களின் அடிப்படையில் பாண்டிய மண்டலத்தில் பாண்டிய வேளாளராகவும், தொண்டை மண்டலத்தில் தொண்டை மண்டல சைவ வேளாளராகவும், கொங்கு மண்டலத்தில் கொங்கு வேளாளராகவும், சோழ மண்டலத்தில் சோழ வேளாளராகவும் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். தொல்காப்பியத்திலே குலமக்கள் பிரிவிலே நாங்கள் வேளாளர் என அடையாளப்படுத்தப்பட்டு வருகிறோம். இன்றளவில் எங்களிடம் கல்வெட்டுகள், செப்பேடுகள், இப்படி ஓலைச்சுவடிகள், இப்படி பல்வேறு வகையான ஆதாரங்கள் நாங்கள் தான் வேளாளர் என்று அடையாளப்படுத்துவதற்கு ஆதாரமாக விளங்குகின்றன. அப்படி இருக்கும் வேளையில் எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாமல் எந்த வகையில் வந்து இந்த எங்களோட சமுதாய பேரை வந்து அந்த பட்டியல் பிரிவில் அங்கம் வகிக்கக்கூடிய பள்ளர் என்று சொல்லப்படக்கூடிய சமூகத்திற்கு தாரை வார்த்து தர முடியும்? இப்படி ஒரு செயலை செய்தால் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கண்டிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு தொகுதிகளிலும் தேர்தலை புறக்கணிப்போம். தனித்தொகுதி தவிர பொது தொகுதிகளில் நாங்கள் வந்து தனித்து வேட்பாளர் நிப்பாட்டி எங்களுடைய வேளாளர் சமூக வாக்கை பிரித்து காட்டுவோம். நன்றி.
உங்கள் பேர்?
என் பேர் சிவபிரசாத், வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த ஒரு மாணவன்.
சூப்பர்.